ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு குட்டி குட்டி பூரியும் ராஜ்மா மசாலாவும் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் இன்னைக்கு இரநூறு கிராம் அளவுக்கு ராஜ்மா எடுத்திருக்கேன். அதை வந்து முந்தின நாள் நைட்டே ஊற வச்சுட்டேன். ராஜ்மா வந்து குறைஞ்சது எட்டு மணி நேரமாவது நல்லா ஊறி வந்தால் தான் நல்லா வெந்து வரும். இதை இப்போ குக்கருக்கு மாற்றிடலாம். ராஜ்மா ஊற வச்ச தண்ணியையும் அதிலேயே சேர்த்துக்கலாம். இப்போது ராஜ்மா வேகிறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மூடி போட்டு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பொதுவாக பட்டாணி கொண்டக்கடலைக்கு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சாலே போதும், நல்லா வெந்துடும். ஆனால் ராஜ்மா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுத்து பூரி செய்கிறதுக்கு தேவையான கோதுமை மாவை பவுலில் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்கிறேன். இந்த ரவை சேர்க்குறதால பூரி வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். பூரி போட்டு ரொம்ப நேரத்துக்கு அப்புறமும் பூரி வந்து நமத்து போகாமல் ரொம்ப நேரத்துக்கு மொறு மொறுன்னு இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ரவை சேர்த்து பூரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்து இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த எண்ணெய் சேர்க்குறதால பூரி இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பூரி மாவு சூப்பராக ரெடி ஆகிட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம ராஜ்மா மசாலா செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். கூடவே சின்ன சின்னதாக நறுக்குன ஒரு பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா குழைவாக வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதோட பச்சை வாசனைலாம் குறைஞ்சதுக்கப்புறம் மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக மிக்சியில் சேர்த்து அதை நல்லா அடித்து இதில் சேர்த்துக்கலாம். ராஜ்மா மசாலாவுக்கு பார்த்தீங்கன்னா தக்காளி அதிகமாக சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் சேர்க்குறீங்களோ அதுலேருந்து மூணு மடங்கு அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மசாலா வந்து நல்லா பிரைட்டாக ரெட் கலரில் வரணும்னா காஷ்மீரி மிளகாய் தூள் கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்திருக்க மசாலா தக்காளியோட பச்சை வாசனைலாம் குறைஞ்சி தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வதங்கி வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனைலாம் நல்லா குறைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்க ராஜ்மாவை இதில் சேர்த்துக்கலாம்.
ராஜ்மா வேக வச்ச தண்ணியை வேஸ்டாக்காமல் அதையும் இந்த மசாலாவோடையே சேர்த்துடலாம். இந்த ராஜ்மா மசாலா சப்பாத்தி, பூரி, ஆப்பத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி வெரைட்டி ரைஸோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். வெஜிடபிள் பிரியாணி, தேங்காய் பால் சாதம், நெய் சாதம்லாம் செஞ்சிங்கன்னா இந்த ராஜ்மா மசாலா வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். மசாலாவோட ராஜ்மா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ராஜ்மா மசாலா கெட்டியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் கொதிக்க விடணும். ராஜ்மா மசாலா ரெடி ஆகுறதுக்குள்ள நாம பூரிக்கான மாவை திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பூரிக்கான மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. நாம் இதில் ரவை சேர்த்துருக்கதால மட்டும்தான் இதை பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்திருக்கோம். ரவை சேர்க்கலைன்னா மாவு பிசைஞ்ச உடனேயே நம்ம பூரி திரட்டி உடனே போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரவை சேர்க்கறதால மட்டும்தான் நம்ம இதை ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற வச்சு எடுத்துக்கணும். முதல்ல கொஞ்சமாக வரமாவு போட்டு பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதில் ஒரு சின்ன பாலாக உருட்டி எடுத்து அதை இந்த மாதிரி நல்லா மெல்லிசாக திரட்டி எடுத்துக்கலாம். இப்போ பூரி மாவை நல்லா திரட்டி எடுத்தாச்சு. இப்போ ஒரு டம்ளர் இல்லைன்னா ஒரு வாட்டர் பாட்டில் மூடி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டீங்கன்னா சூப்பராக ஷேப் வந்துடும். அடுத்து நம்ம குட்டி குட்டியாக திரட்டி எடுத்துருக்கிற மாவு எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி பூரியாக செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரவுண்ட் ஷேப் மட்டும் இல்லை, ஹார்ட் இன் ஷேப்பு அவங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் கட் பண்ணி பூரி போட்டு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குட்டி குட்டி பூரிஸ்லாம் சூப்பராக ரெடி ஆயிட்டு அடுத்து ராஜ்மா மசாலா ரெடி ஆயிட்டான்னு பார்ப்போம். இப்போ இது பத்து நிமிஷம் ஆகிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். திறக்கும் போதே வாசனை கம கமன்னு வருது. இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சமாக மல்லி இலை தூவிடலாம். குட்டி குட்டி பூரிஸும் மணக்க மணக்க ராஜ்மா மசாலாவும் அருமையாக ரெடி ஆயிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Sharvini Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க கமெண்ட்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்க. Thank you.